செய்வார், தம் கர்மம் செய்வார். இப்போ எல்லாம் செய்வான். உத்தியோகம் போகிறான், அரும்பாடு போடுவான். லட்சக்கணக்காக பல கோடிக்கணக்கான ரூபாய் கையில் இருக்கும். 24 மணி நேரம் சிந்திப்பான். சிந்திச்சுக்கிட்டு என்னடா என்னையா அப்படி சிந்திக்கிறேன்னா, என்ன சொத்து இருக்குன்னா, கிட்டத்தட்ட நான் 600 கோடி ரூபா சொத்து வச்சுருக்கேன்னா, 600 கோடி ரூபா சொத்து வச்சுருக்கிறேன், அப்பா ரொம்ப புண்ணியம் வந்தான். சரி, அப்போ மறுபடியும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன்னா, இல்லை வியாபாரத்தை பெருக்கணும், வெளிநாட்டில் சரக்கு அனுப்பணும், போகணும் வரணும் கதை விட்டுக்கிட்டு இருப்பான். அவன் சிரிப்பான் சிரிப்பான். இந்த விஷயத்தை தெரிஞ்சவன், ஏ இவ்வளோ பொருள் இருக்குல்ல, மறுபடியும் ஏன்டா போட்டிக்கிட்டு இருக்கிறேன், ஏன் இப்படி முட்டிக்கிட்டு கிடக்குறேன், ஏதோ அன்னதானம் செய், வந்த பொருள் கடவுள் கொடுத்ததானே, புண்ணியத்தை செஞ்சு தெய்வ புண்ணியத்தை செய்து புண்ணிய அருளை பெற்றுக்கப்பா, பூஜை புண்ணியம் செய்யுன்னு சொல்லுவான். இவன் என்ன செய்வான்னா, விடாது செல்வம் பேர சிறு செல்வம் பெருக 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 மனசை விரிச்சுக்கிட்டே போவான். மனசை விரித்து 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 ஊருப்பட்ட தொழிற்சாலை அது இதுவும் கட்டிக்கிட்டு கோடிக்கணக்கான ரூபா சேர்த்துருப்பான். கடைசியில் என்ன பெருமை இருக்குன்னா, அவன் கோடீஸ்வரன், அவன் தானே, அதில் ஒன்றும் பெரிய லாபம் இல்லையே, அவன் புண்ணியவான், அதில் இருக்கிற பெருமை, அவன் புண்ணியவான். கோடீஸ்வரங்கிற பேர் எடுக்கிறது எல்லாம் இருக்கலாம், முன்சே நல்வினை காரணமாக செல்வம் சேர்ந்துருக்கு. புண்ணியவான் என்று பேர் எடுப்பதற்கு சிறந்த அறிவுள்ள மக்கள் தான் செய்வான். இல்லைன்னா புண்ணியவான் ஆக மாட்டான். செல்வத்தை சேர்த்துக்கிட்டே இருப்பான். சேர்த்து சேர்த்து கடைசியிலும் சாகும் வரையில் இதே சிந்தனை, எங்கே பொருள் அனுப்பலாம், என்ன வியாபாரம் செய்யலாம், என்ன செய்தால் நல்லா இருக்கும், எப்படி நம்ம இது இப்படியே பேசியிருப்பான். கடைசி வரலும் அவருடைய செயலில் முன்னே முடிவே இருக்காது. நல்ல காரியம் செய்ய மாட்டான், வியாபாரம் சிறப்பாக செய்வான். அதுவும் செய்து முன் செய்து நல்வினையாக இருக்கும், செல்வம் சேர்ந்துருக்கு. ஆனால் வள்ளுவன் சொல்லுவான், தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார்னா, தினம் பூஜை செய்கிறவன் தான் கடக்கு தலைமையை செய்கிறான். தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், மற்றல்லார் அவன் செய்வார் ஆசையோடு போட்டுருந்தான். மற்ற வீண் முயற்சி, இந்த இவ்வளவு சொல்லி செல்வம் சேர்த்தியே இந்த ஜென்மத்துக்கும் ஆன்மாவுக்கு தேடிக்கிட்டியான்னு கேட்டான். அறிவுலாம் கேட்பான். இந்த இவ்வளோ பாடுபட்டில, இவ்வளோ வீடுகள் கட்டியிருக்கே, இவ்வளோ நிலப்படம் வாங்கியிருக்கே, இவ்வளோ பெரிய தொழிற்சாலைகள், இவ்வளோ கோடிக்கணக்கான பேர், உலகம் பூராவும் பெருமை இருக்குல்ல, இதை உனக்கு என்ன லாபம்னு கேட்பான். தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார். கர்மம் என்பது அன்னதானம் செய்தல். செல்வம் பெருக பெருக அன்னதானம் செய்கிறான், தினமும் பூஜை செய்கிறான், கடமை செஞ்சுக்கிட்டே இருக்கான். அவன் தான் தன் கடமை செய்கிறான். இல்லைன்னு சொன்னால் மற்றவன்லாம் அவம் செய்வார் வீண் முயற்சி. கோடீஸ்வரன் பல கோடி உள்ளவனை வீண் முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறான், வீண் முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறான். அப்போ செல்வம் சேர்க்கக்கூடாத? செல்வம் சேர்க்கலாம், என்னடா பயன் அடைந்தே, இவ்வளவு செல்வம் வந்திருக்குல்லவா, பெருமான பெரு இது இந்தியா பூரா உனக்கு பேர் இருக்குல்ல, இந்தியா பூரா பேர் எடுத்திருக்குல்ல, இதனால கடைசியில் பிணங்கிறதானே வார்த்தை, நீ செத்து தானே போக போற, உன் கூட என்னப்பா வரும், என்ன வரப்போகுது, ஏன்டா அவளை அல்லல் போறன்னு சொல்லி கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் அவன் வீண் முயற்சியாகவே இருந்து சேர்த்தே.